ஒரு பெண் ஒருத்தவங்க வந்து ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவங்களிடம் கேட்குறாங்க, ஷேக் அவர்களே, எனக்கு திருமணத்துக்கு முன் நான் வந்து நிறைய நோன்பு வச்சேன், தொழுகைகள் நிறைய தொழுது வந்தேன். அந்த நேரங்களில் நான் குரானை படிக்கும்போது ஓதும்போது ஒரு அற்புதமான இனிமையும் மன அமைதியும் நான் உணர்ந்தேன். ஆனால் இப்போது திருமணத்துக்கு பின்பு அந்த இனிமையை நான் இழந்து விட்டேன், அது போல தெரியுது என்று சொன்னாங்க. அதுக்கு ஷேக் அவர்கள் கேட்டாங்க, உன்னுடைய கணவனின் மீது நீ கவனம் செலுத்துறியா? அவரை எப்படி நீங்க டேக் கேர் பண்றீங்க? அவரிடம் உங்களுடைய சேவை எப்படி இருக்கிறது என்று கேட்டாங்க. அப்போது அந்த பெண் வந்து ஆச்சரியப்பட்டாங்க. ஷேக் அவர்களே, நான் வந்து உங்களிடம் குரான், தொழுகை, ஈமானுடைய சுவை பற்றி தான் கேட்கிறேன், ஆனால் நீங்கள் என்னுடைய கணவரை பற்றி கேட்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ஷேக் அவர்கள் அழகாக பதிலளித்தார்கள். ஆம் சகோதரியே, சில பெண்களுக்கு ஏன் ஈமானுடைய இனிமை, சுவை, தொழுகையுடைய சுவை இதையெல்லாம் காணாமல் போகின்றன என்று உங்களுக்கு தெரியுமா? அதற்கு காரணம் என்னன்னா, அவர்கள் தங்கள் கணவனின் உரிமைகளை நிறைவேற்றுவதில் அலட்சியம் காட்டுகிறார்கள் என்று சொல்லி நபிஸ்லாஸ்லமுடைய அழகான ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க. சஹீஹு தர்கீப்ல வரக்கூடிய ஹதீஸ் எண் 1939வது ஹதீஸ். ஒரு பெண் தன் கணவனின் உரிமைகளை நிறைவேற்றாத வரை அவளுக்கு ஈமானின் சுவையை அவள் வந்து உணர மாட்டாள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். அன்புடைய சகோதரர்களே, இந்த ஹதீஸ் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுத்தருது. பலர் நினைப்பார்கள், நான் வந்து நிறைய தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், குரான் ஓதுறேன், ஆனாலும் என் உள்ளத்துல ஒரு அமைதியை என்னால் உணர முடியல என்று. அதற்கு காரணம் என்னன்னா, நாம் நம்முடைய வீட்டுக்குள் உள்ள பொறுப்பை மறந்து விடுறோம். ஒரு மனைவி தனது கணவரை மகிழ்விக்க முயல்கிறாள் என்றால் அது அவளுக்கு அதுவே ஒரு இபாதத்தாக கூட மாறும். அவள் கணவனின் உரிமைகளை நிறைவேற்றும் போது அவள் உள்ளத்தில் ஒரு ஈமானின் சுவையை அவரால் உணர முடியும்.